தமிழ்நாடு தொழிலாளர் ஆதரவு சங்கத்தின் சார்பில் மாநில தலைவர் பாலமுருகன் மற்றும் நிர்வாகிகள் நாசர், மணிவண்ணன், தொல்காப்பியன், பிரபு, சிவகுமார், சந்திரசேகர் ஆகியோர் ஒருங்கிணைந்து செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்தனர். அப்போது தைப்பொங்கலை முன்னிட்டு குடும்பங்களுக்கு தமிழக முதல்வர் ஐந்தாயிரம் ரூபாய் வழங்க வேண்டும், திருமண அலங்கரிப்பாளர்கள் பல லட்சம் குடும்பங்களில் வாழ்வாதாரத்தை கருத்தில் கொண்டு தனி நல வாரியம் அமைத்து தர வேண்டும், சென்னையில் உபர், ஓலா உள்ளிட்ட ஆட்டோக்களை தடை செய்யப்பட்டது போல தமிழகம் முழுவதும் தனியார் நிறுவனங்களால் இயக்கப்படும் ஆட்டோக்களை தடை செய்து ஆட்டோ டிரைவர்களின் வாழ்வாதாரங்களை தமிழக அரசு செயல்படுத்த வேண்டும். மேலும் இரண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு தெரிந்த ஆட்டோ கட்டணத்தை உயர்த்த அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும். தொழிலாளர்கள் பணியின் போது விபத்து ஏற்பட்டால் ஊனமுற்றவர்களுக்கு ஒரு லட்சமும் உயிரிழக்கும் தொழிலாளர்களுக்கு பத்து லட்சமும் வழங்க வேண்டும். மேற்கண்ட எங்களது கோரிக்கைகளை நிறைவேற்றும் அரசியல் கட்சிகளுக்கு அடுத்த ஆண்டு நடைபெறவுள்ள சட்டமன்ற தேர்தலில் எங்களது முழு ஆதரவை தெரிவிப்போம் என்றும் கூறினர்.
தனி நலவாரியம் அமைக்க வேணும்னு சொல்லியிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் பார்த்திங்கன்னா இந்த ஆட்டோ தொழிலாளர் சங்கம் சார்பாக ரெண்டாயிரத்தி பதிமூணுக்கு அப்புறமேட்டு இன்னும் ஆட்டோ கட்டணம் ஏற்றாமல் பழைய கட்டணத்திலேயே தான் இருக்குது. அந்த ஆட்டோ கட்டணத்தையும் கொஞ்சம் உயர்த்தணும். அது மட்டும் இல்லாமல் சென்னையில் பார்த்திங்கன்னா இந்த தனியார் ஆட்டோ நிறுவனங்கள் ஊபர், ஓலா இது மாதிரி ஆட்டோ நிறுவனங்கள்லாம் தடை செஞ்சுருக்காங்க. இதே போல் தமிழகம் முழுக்கும் அனைத்து ஆட்டோ தனியார் நிறுவனங்களையும் தடை செய்யணும். இது தொழில் செய்யும் போது எல்லா தொழிலாளர்களுமே சரி விபத்துக்கள் ஏற்படுது. அந்த விபத்துக்களில் ஊனம் ஏற்படுறதுக்கு அதுக்கு ஒரு தகுந்த நிவாரணமாக ஒரு ஒரு லட்ச ரூபாய் குறையாமல் வழங்கணும். உயிரிழப்பு ஏற்பட்டால் ஒரு பத்து லட்ச ரூபாய் வரைக்குமாவது நிவாரணம் கொடுக்கணும். தொழிலாளர்கள் வாழ்வாய்க்கு நான் முன்னேற்ற மாதிரி எந்த கட்சி எங்களுக்கு இந்த தீர்மானங்களை நிறை நிறைவேற்றி கொடுத்து யார் எங்களுக்கு ஆதரவு தராங்களோ வர சட்டமன்ற தேர்தல் ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் எங்களோட தொழில் சங்கம் சார்பாக நாங்கள் முழு ஆதரவு கொடுக்கறத தீர்மானம் செஞ்சுருக்கிறோம்.